AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் 29 ஜூன் 2025 பிற்பகல் தோராயமா 1:56 மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலேயே இருந்து நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போறாருங்க. எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் லார்ட் ஆஃப் 3 and 8, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 8ஆம் பாவம் துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது பிளஸ்ஸா மைனஸ் ஆமா அப்படின்னு கேட்டா பிளஸ் தான், கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. சரி, பிளஸ் அப்படின்னும் போது எங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பயன்கள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். எங்க நாங்க மீனம்க்கு நாங்க குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி. இயற்கையாவே எங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, 4 பேருக்கு உதவணுன்ற எண்ணம், உபகரணமான ஒரு எண்ணம், உபகரணமான சிந்தனை, இதெல்லாம் இருக்கதானங்க செய்யும். ஆமாங்க, இருக்கதான் செய்யும். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தன்னோட அறிவு தனக்கு மட்டுமே பயன்படாம மத்தவங்களுக்கும் பயன்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மீனராசி அன்பர்கள். பொதுவாவே வந்து பாருங்க, ஒரு மீனராசி ஃப்ரெண்ட்ஸ் கட்ச விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், எல்லா விதத்திலையும் அந்த those பீப்புள்ஸ்னா will be support to their friends, relatives அப்படின்னு சொல்லலாம். யார் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து அவங்கள சார்ந்து இருக்காங்களோ, ஒத்த வார்த்தையில சொல்லணும்னா அவங்கள சார்ந்து இருக்கவங்களுக்கு அவங்க உதவி அப்படின்றது செய்வாங்க. பல நேரம் தெரியாதவங்க உதவி கேட்டா கூட செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் மீனம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலங்க இன்னும் ஒரு சூப்பர் டூப்பரான கேரக்டர் மீனம் கிட்ட இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த சேரிட்டி கொடுக்கறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது இந்த யூனிசெஃப்க்கு, சைல்டு ஆர்கனைசேஷன்ஸ்க்கு, ஹெல்த் சென்டர்ஸ்க்கு, அதுக்கும் மேல அனாதை இல்லங்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கு, இந்த மாதிரி நம்மளோட பர்த்டே வந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல்ல கேன்சர் பேஷண்ட்ஸோட போய் செலிப்ரேட் பண்றது, பர்த்டே வந்துச்சுன்னா முதியோர் இல்லத்துல போயிட்டு அந்த வயசான தாத்தா பாட்டியோட செலிப்ரேட் பண்றது, அனாதை இல்லம், குழந்தைகள் காப்பங்களுக்கு போயிட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கறது, டின்னர் கொடுக்கறது, முழுசும் 10,000 ரூபாய் என்னால கொடுக்க முடியலன்னா ஒரு 500 ரூபாய் கொடுத்து அந்த குழந்தைங்களோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் இயற்கையாவே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்பில்ட்டாவே இந்த மாதிரி நிறைய நல்ல குணங்கள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் இப்ப 3ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால சுக்கிர பகவான் ஏதோ ஒரு விதத்துல உங்களோட தம்பி இருக்காங்க, அதாவது இளைய சகோதரர்கள் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்களால ஒரு சப்போர்ட் அப்படின்றது வரும். என்னம்மா எங்களுக்கு கூட பிறந்த தம்பியே இல்லையேம்மா அப்படின்னா, உங்களுக்கு சொந்த தம்பி சகோதரர்கள் தங்கச்சி மட்டும்தான் இருக்கணும்னு இல்லைங்க. நம்ம அங்காளி பங்காளி நம்மளுக்கு வந்து சகோதரர்கள் இருந்தாலும் சரி, இல்ல அண்ணன் அண்ணன் அக்கா அக்கான்னு கூப்பிடுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க ஏதோ ஒரு விதத்துல சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஏமா நாங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்க தம்பி இருந்தாருமா, அவரை நம்பி என் தம்பி தான் எனக்கு மகன் அப்படின்னு தான் நான் பாவிச்சுன்னு இருந்தேன். அவனை நம்பி ஒரு தொழில் ஒப்படைச்சோமா, தொழில் சூப்பர் டூப்பரா ஓடிச்சு, அவன் காசெல்லாம் மொத்தம் எடுத்து என்னை ஏமாத்திட்டாமா, தொழில் செய்ய தெரியாம தொழிலை முடக்கிட்டான்.
அவன் வந்து இப்ப இந்த ஒரு மாசம் வந்து எனக்கு நல்லது செய்வானா, நல்லது செய்வான். இனிமேல் பட்டு வாழ்க்கை ஃபுல்லா நல்லது செய்வானா அது எங்களுக்கு தெரியாதுமா. இந்த ஒரு மாசம் சுக்கிரனோட பொசிஷன் நல்லா இருக்கிறதுனால அவன் நல்லது செய்வான். தம்பி உங்களோட இளைய சகோதர சகோதரிகள்னால ஒரு ஆதாயம், ஒரு நன்மை, ஒரு சப்போர்ட்டு, ஒரு பெனிஃபிட் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களாமா? சரிம்மா. சரி, இப்போ வந்து நீங்க சொல்லிட்டீங்கம்மா இது வந்து நல்லது பிளஸ்ன்னு சொல்லிட்டீங்க. பொதுவா ஒருத்தவங்களுக்கு நம்மளுக்கு ஒரே கையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேலை செய்யறதுக்கு இன்னொரு ஹெல்பிங் ஹேண்ட் நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு அது முன்னேற்றத்துக்கு ஒரு வழியானதானே இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல அவங்க ஹெல்ப் பண்றாங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து டெவலப் ஆவீங்க அப்படின்றது கேட்டி. என்னம்மா நாங்க ஜென்ம சனியில இருக்கோமேம்மா, டெவலப் எப்படிமா ஆக முடியும்? ஏன் ஆக முடியாது? ஜென்ம சனி ரெண்டே ரெண்டு விஷயம் தான் கொடுப்பான். என்ன அப்படின்னா மனதளவுல ஒரு தொய்வு, மந்த நிலை, உடல் அளவுல ஒரு மந்த நிலை அப்படின்னு கொடுப்பான். Both mental and physical sluggishness. நீங்க தான் புத்திசாலிங்களாச்சே, நீங்க தெரிஞ்சுக்கணும். அடடா சனி ஜென்ம சனியா உட்காந்துட்டு இருக்கா, அதெல்லாம் நம்மள சோம்பேறி ஆக்குறான். நம்ம சோம்பேறி ஆகக்கூடாது. நம்ம எப்பயுமே ஓடிட்டே இருக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க. நம்ம ஓடணும் ஓடணும் நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அவன் கம்முன்னு அவன் மந்தன் ஆயிடுவான். அவன் ஆல்ரெடி மந்தன் தான். அவன் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம அவன் போய் கம்முன்னு உட்காந்துருவான். நீங்க அவனை ஜெயிக்க விட்டீங்க அப்படின்னா நம்ம உட்காந்துருவோம். நம்மளால வந்து எந்திரிச்சு நடக்க கூட முடியாத மாதிரி அவன் கேம் ஆடுவான். சோ ரொம்ப சிம்பிள், அவனை ஜெயிக்க விடாதீங்க. எளிமையான விஷயம். அவனை ஜெயிக்க விடாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணும்? உழைக்கணும். ஆஸ் யூஷுவல் நீங்க ஓடி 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 எந்துவா ரொம்ப சுறுசுறுப்பா ரொம்ப எனர்ஜெட்டிக்கா உங்களோட வேலையை செய்வீங்க. அதே மாதிரி செய்றீங்க அப்படின்னா பெரிய கவலையே இல்லம்மா. ரொம்ப சிம்பிள், ஓவர் கம் பண்ணிடலாம், கவலைப்பட வேண்டாம். சரிம்மா, பரிகாரம்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா பொதுவாவே நீங்க வந்து சனி ஜென்ம சனியில உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படின் போது கால பைரவனை வழிபாடு பண்ணிக்கோங்க. கால பைரவனை சனிக்கிழமை தோறும் வழிபாடு பண்றது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்க. அது வந்து பாருங்க, கருங்குவளை மலர் போட்டு கால பைரவனை வழிபாடு பண்ணலாம். இல்ல நீலோத்பவ மலர் போட்டு கால பைரவனை வழிபாடு பண்ணலாம். இது நிறைய நற்பலன்களை கொடுக்கும். எள்ளு விளக்கு ஏத்தி நீலோத்பவ மலர் இல்லைன்னா கருங்குவளை மலர் போட்டு கால பைரவனை வழிபாடு பண்ணுங்க. அது ஒரு ஜென்ரலா இன் ஜென்ரல் இந்த 2.5 வருஷமும் நீங்க செய்ய வேண்டியது. அதுக்கடுத்து இந்த ஒரு மாசம் நாங்க செய்ய வேண்டியது ஏதாவது இருக்காமா நிறைய நல்லது நடக்கிறதுக்கு அப்படின்னா இருக்குமா? அது என்ன அப்படின்னா பெண்களோட ஆசிர்வாதம் அப்படின்றது வாங்கிக்கோங்க. பெண்கள்னா எந்த பெண்கள்மா? உங்க உறவுக்கார பெண்கள், வயது முதிர்ந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க ஏதாவது சும்மா அவங்களுக்கு ஒரு சாரி எடுத்து கொடுக்கலாம். இன் ஜென்ரல் ஒரு சாரி எடுத்துக்கலாம் இந்த மாசம். இல்லம்மா எங்களுக்கு உங்களை பார்க்க வந்த உங்களுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சேன், ஒரு புடவை எடுத்து கொடுக்கலாம், அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்க முதியோர் இல்லம், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல், எங்க நிறைய இடத்துக்கு சேரிட்டி கொடுக்குறீங்க இல்லைங்களா, அதெல்லாம் இயற்கையாவே உங்களுக்கு பிடிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு ஒரு 4 பேருக்கு இல்ல ஒரு 3 பேருக்கு ஒரு சாரி எடுத்து கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இது பெண்களோட ஆசீர்வாதம் அப்படின்றது உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சாக்ஷாத் அம்பிகையே ஆசீர்வாதம் பண்ற மாதிரி. அம்பிகையே ஆசீர்வாதம் பண்றா அப்படின் போது என்ன பிரச்சனை? சனி என்ன பண்ணும், நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் அப்படின்ற கதை தான். அம்பிகையே கூட இருக்கா அப்படின் போது என்ன கவலை? சோ பெண்களோட ஆசிர்வாதம் அப்படின்றது நீங்க வாங்கிக்கிறீங்க அப்படின்னாலே நிறைய நல்லது நடக்குமா, கவலையே பட வேண்டியதில்லை. இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066.
அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.